இங்க வாமா.
எங்கக்கா வீடியோ எடுத்துட்டு போயிடுங்க. இரு.
நான் உட்கார. ஓய் என்ன? ஓய் காது கேட்கல?
கிட்ட பாப்பா.
கேள்வியான்னு பேசினா காது கேட்குமா? வயசு பிள்ளைங்களான்னு பேசினா கூட காது கேட்கும். ஏமா உக்காரு. ஏய் சிட் டவுன் சிட் டவுன்.
உட்காந்து கீழே முடியலையா?
நல்லா சூத்தெல்லாம் ஊத்திட்டு உக்காரு.
இல்ல தலகாணி வேணுமா? தலகாணி வேணுமா?
நல்லா மனையில் ஆ
தலகாணி வேணுமா? தலகாணி.
வெட்டிக்கார தலைகாணி கூட நம்மளுக்கு. அடடா அருமை பெருமை அறிந்த சபை வேணோ வினோத சபை, அருமை பெருமை அறிந்த சபை.
கொல்லுங்க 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 கொல்லுங்க.
அவன் என்ன சொல்றான்?
அவன் தானே நீ
அவன் கொல்லுங்க கொல்லுங்க. யாரு கொல்ற?
நீ தானே பாடின யோ, சந்தனத்தை பூசி கொள்ளுங்க அப்படி நீ தானே பாடின.
ஓய் சந்தனத்தை பூசிக்கோங்க சொல்ற.
ஆ அதான் பின்பாட்டு, பின்னாடி வரத மட்டும் பாடுறது, அதை மட்டும் பாடுறது.
நீ என்ன கொல்லு?
இப்ப ஓம் சக்திக்கு மாலை போட்டா ஓம் சக்தினா பின்னாடி என்ன சொல்றாங்க?
ஓம் சக்தி என்றாங்க.
ஏய் பராசக்தின்றாங்க.
என்ன
ஓம் சக்தியே போற்றி ஓம்னா பின்னாடி என்ன சொல்றாங்க? போற்றி ஓம்னு சொல்றதுல.
ஏய் ஏ பாப்பா,
ஏய் இருப்பா. கம்மடி இருக்காமா பொம்னாடி சேரல அவனுக்கு ஆகிறது இல்ல.
ஏய் யாரவா? ஹலோ ஹலோ ப்ரோ, பாட்டு பாடுறியா இல்லையா?
ஓய் பாருங்க, கொல்லுன்னு எத்தனை கொல்லு இருந்துக்குச்சு பாத்தியா?
ஆ
அதுதான் சுத்தம் பண்ணிக்கணும். சந்தனத்தை பூசிக்கோங்க.
பாவாடை போட்டு மாறே வந்தானோ, சட்டியை போட்டு இருக்கும் அப்ப மாறே வந்தானோ.
ஆடுகளை கட்டி
நல்லா தான் நான் பாயிட்டு
என்ன சொன்ன?
ஆடை கட்டியிருக்கும் அம்மா மாறி வந்தனும்,
ஆமா
ஆஹா, அப்பா மாதிரி ஒருத்தரான்.
பாவாடை கட்டியிருக்கும் பாப்பா மாறி வந்தனும், ஜட்டி போட்டு இருக்கும் பாட்டி மாறி வந்தனும்.
சரி,
ஏன்
எட்டி போட்டுக்கிற பாட்டி மாறா
பாட்டி ஜட்டி போடுறது இல்லைப்பா?
நான் நான் பார்த்தாக்கிறேன்.
போய் ரெண்டு மூணு பேரை பார்த்துணுமா?
கம்முனேறா தாயாளிய.
ஏன்
அப்புறம் முட்டை கொட்டி வச்சுக்கிறாங்க வெட்டி, அந்த மாதிரி விட்டு போயிட்டுருவாங்க நம்மளையும். அப்புறம் காத்தாளிக்கு தான் அவன் விடுவாங்க.
ஆட்டாளிக்கு போய்
வயசுக்காரரே ஜெட்டி போட்டுருக்கிறான்னு ஏத்துக்கலாம்.
ஆ
பசங்களே சின்ன பொட்டை புள்ளைங்களே சொன்னா ஏத்துக்கலாம். பாட்டி மாறுன்ற பாட்டி மாதிரி தான் இவன் ஜெட்டி போடுவாங்க.
அண்ணா, இது மார்கழி மாசம், மேல சின்ன பீல தில் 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 தில்லான்னு வந்துடுது. ஆ குளிர் வேற, அடக்க முடுறதில்ல. அதனால பஞ்சு வச்சு உள்ள ஜட்டி போட்டுக்கிறாங்க. இப்போ நான் பாட்டிக்கு போட்டுட்டு தான் வந்தேன்.
புழுகர்ல பூசை புழுகம் நனைஞ்சிடான்.
டைமிங்க
வேணாம் வேணாம், நாம தான் நமக்கு அல்லாட்டம்.
வணக்கம் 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 வணக்கம்.
பாப்பா யா என்ன போட்டு வெட்டிக்கிறது பத்தலையா?
என்னது?
எருமிக்க
நான் அதை சொன்னல. வணக்கம்
பொட்டை எருமை மட்டும் நம்மளுக்கு தலைக்காரா அது நல்லா இருக்கும்.
என்னத்துக்குறா மொட்டையா இருங்க.
ஆ பாப்பா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யார் நீ? என்ன என்ன புடுங்கிறதுக்கு வணக்கம் வைக்கிறேன்னு?
நீ யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
நீ யாருன்னு எனக்கு தெரியுமா?
தெரியாது.
இங்க உக்காந்துக்கிற யாரு என்னன்னு தெரியுமா?
தெரியாது.
அப்ப என்ன ஊம்புறதுக்கு வணக்கம் வச்ச?
அப்பா, ஒரு மனுஷனே பார்த்தா மனுஷனுக்கு மனுஷன் மதிப்பு கொடுக்கணும், மதிக்கணும்,
என்ன மதிப்பு? ஓ மரியாதை, பண்பாடு.
மரியாதை, அந்த மரியாதை செலுத்தணும்.
Right right.
அதற்காக இப்ப இப்ப பாசத்தை பரிமாறிங்கன்னா நாம நண்பர்கள் ஆயிடாமே.
ஏன் நீ வந்தோன்னு நீ வந்தோன்னு இந்த அம்மா மூஞ்சி. ஏமா ஹலோ மேடம், அவர் தூக்கு மூஞ்சி.
எவ்வளவு அழகா இருக்குது மூஞ்சி, அதே கீழே போட்டு.
இதுக்கு மேல நாம ஃப்ரெண்ட்ஷிப் ஆகலாமே.
ஓ நண்பர் நண்பர்.
அதனாலதான் உனக்கு வணக்கம் வணக்கம்.
ரைட் ரைட் அப்பா.
சவிக்குமா?
ஆ என்ன சவிக்க சவிக்குமே, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா? அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்களா?
அவங்களுக்கு என்ன பையாப்பா, சொத்து பத்து சம்பாரிச்சு வச்சுக்கிற மகன் நானு, மங்களகரமா இருக்கிறாங்க.
நம்ம அப்பா அம்மா நல்லா இருக்கிறாங்க. நம்ம சொத்து பத்தாலாம் நல்லா இருக்குதா?
ஆ என்ன சொத்து மேல சொத்து சேர்த்துறேன்.
நம்ம மாந்தோப்பு நல்லா இருக்குதா?
ஆனா இந்த மகனாண்டி தான் சொத்து சேர்த்த முடியாது.
யா யாரான
யாராண்டேன்னு அந்த கார் வச்சுருக்கிறான் பாரு உள்ள சொட்டத்தாலையும், அவனாண்டு இந்த சைக்கிளை கூட வித்துட்டு போயிடுவேன்.
அவன் சொல்றான் உங்களா நல்லா இருந்து எனக்கு மயிரே போச்சேன்றான்.
ஆ அதனால தான் பயிர் போய் சேர்ந்துருதான் அவன்.
நம்ம மாந்தோப்பு நல்லா இருக்குதா?
அடாடா மாங்காய் குஞ்சு போடுது, எல்லையில் புட்டு புட்டு வைக்குது.
நம்ம தென்னந்தோப்பு நல்லா இருக்குதா? நம்ம பம்பு சட்டு நல்லா இருக்குதா?
அதெல்லாம் தண்ணி சுச்சி வச்சா போதும் தடுக்கு புடுக்குன்னு வருது தண்ணி.
நம்ம பசங்க நல்லா இருக்கிறாங்களா?
அடாடா ஓடி ஓடி ஆடுதுங்க சூப்பர்.
நம்ம மாடு ஆடு நல்லா இருக்குதா?
அது மேல இது ஏறுது, இது மேல அது ஏறுது,
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கிறாளா?
பல்லு உணர்ந்து போகும். ஐயோ குதிக்கு
ஏ
என்ன கேட்டு பண்ணி
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கிறாளா?
நம்ம சொத்து நல்லா இருக்குதான்னு கேட்டா அது வாசம் வாசம்.
நம்மளுதுன்றது வாஸ்தவம்.
நம்ம அம்மா அப்பா நல்லா இருக்கிறாங்க அது வாசம்.
அதுவும் நம்மளுதுன்னா வாஸ்தவம்.
நம்ம கூட பிறந்த தங்கச்சி நல்லா இருக்கிறாங்கன்னா ஏன்னா நம்ம அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா இருக்கு, அது வாசுவோம்.
அதுவும் நம்மளுதுன்னு சொல்லலாம்.
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி நீ வச்சிருக்கிறியா?
ஏய், நான் அப்படி அந்த அர்த்தத்தோட கேட்கல.
நம்ம பொண்டாட்டி என்ற
நம்ம அப்பா அம்மான்றோம், நம்ம பசங்கன்றோம், அதுலயே நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கிறாளா அப்படி
எல்லாமே கூட்டு சேர்த்தலாம்.
இவன் ஏதோ சொல்றானே.
என்னது
அப்படியே வச்சுக்கினா கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வச்சுக்க சொல்லு.
யாரம்மா ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடு. ஏன்னா இப்ப ஆயிரமே கவர்மெண்ட்ல போட்டுருது, அதுக்கு மேல ஒரு ஐநூறு இருந்தா தான் நம்மளுக்கு கெப்பாசிட்டி ஆக்கும்.
அது சரி.
ஆயிரம் ரூபாய்க்கு மாட்டிக்கிறேன். இவன் ஒரு பொத்தல கூதிய மகன் இன்னும் ஆயிரம் ரூபாய் நேக்கிறான்.
ஆயிரமே பொத்தலாகி போச்சான்.
ஆயிரமே பொத்தல் தாண்டா. இப்போ எப்ப கூப்பன் கார்டுக்கு ஆயிரம் கொடுத்தாங்களோ தமிழ்நாட்டு செருப்பு கீழே ஆகி போயிட்டு நாம இப்போ. ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி அறுநூறு.
ஐநூறு அட்வான்ஸ் வச்சுக்காங்க.
உங்க அப்பன் சுண்ணிக்கே பிறந்தா குர்ரா பாப்போம்.
ஆயிரத்தி அறுநூறு.
ஓய் என்ன யாழ விடுறீங்களா?
என்னடா ஏழை விட்டுனாங்க?
என்னடா என் பொண்டாட்டி?
ஆயிரத்தி எழுநூறு.
ஏன் கொப்படு பையன் பொண்டாட்டி ஏழை விடுறாங்க, எல்லாம் கூப்பிடுங்க.
ஆமா, சும்மா இருக்கிறவங்கள உள்ள வந்து ஓத்துட்டு போயிடுங்க. என்னடா இவன் ஆயிரம் இவன் ஆயிரத்தி அறுநூறு, அவன் ஆயிரத்தி எழுநூறு, ஒப்பனு பொண்டாட்டி ஏழை விடுறான். என்ன
ஆனா ஆனா எது எப்படியாப்பா உங்க வீட்டுக்காரி ஏழை விட்டா உங்க வீட்டுக்காரி பிரி.
ஆ
அங்க பாரு, ரெண்டாயிரம்.
ஐ
அவனா ரெண்டாயிரம்.
கேட்டு கேட்டு இது ஒரு ச- சமயத்துக்கு உதவும். சரியப்பா, கொண்டாட்டின்றது நம்மளுக்கு பொதுவு.
சரி. ஆமா ஆமா
அம்மா அப்பா நம்ம அம்மா அப்பான்னு சொல்லலாம், நம்ம அண்ணன் தம்பின்னு சொல்லலாம்.
ஆமா சொல்லலாம்.
கொண்டாட்டின்றது பொதுவு, அது எனக்கு மட்டும்தான்.
ஆ ஆ சரி, இருந்தாலும் உன்னை பார்த்தாரா?
சரி, இருந்த போதிலும் ஆ ஏய் ஏய்
உன்னை பார்த்ததை ஏனால் புதுசுவா தெரியுது.
ஆ ஏ புது ஷூ இல்ல, பழைய ஷூ இல்ல, வேண்டாயோ.
அதுவா
ஆ புது ஷூ.
ஏ ஆளு பார்க்க புதுசாக்கிறியே, அது யாருன்னு கேக்குறாரு.
ஆ
புதுசா ஓடி ஓடி வந்து நிக்கிறியே
ஏ நக்கரை இல்ல, நீ நின்னுக்கிறேன் கப்பாச்சிட்டா.
நிக்கிறியே ஆ நிக்கிறியே.
ஆ நிக்கிறியே.
உன்னை கீழே பார்த்தா சூட்டு,
இவங்களுக்கெல்லாம் தலைக்கு மேல இருக்குதா சூத்து? எல்லாருக்கும் கீழே தான் என் சூத்து.
நீ காலுக்கு போட்டு நிக்கிறியே, அதுக்கு பேரு
ஏன் இதுக்கு பேரு பீத்தாங்கி.
அதா?
ஆ என் பீய தாங்குது பாத்தியா, அதனால என் பீ தாங்கின்னு வச்சிருக்கிறேன்.
ஓஹோ, சரி சரி.
ஆ
அதுக்கு அது பேரு சூட்டு.
முழு முழு பேண்ட்டு போட்டு ஏட்டு
அது அதுக்கு மேல ஒரு கோட்டு, அதுக்கு மேல ஒரு ஏட்டு, இப்படி நெத்தில அழகா பொட்டு வச்சுக்கின்னு, கிருதா மீசு மீசு வச்சுக்கின்னு அழகா வந்திருக்கிற தம்பி.
ஒட்டு வச்சுக்கணும். அடடா டேய்
ஐயாவது சொந்த ஊர் எந்த ஊர்?
தம்பி எல்லாம் பல்லு உளுந்து போகும்.
சரி அண்ணா,
ஆ அது மரியாதை. இப்ப கேளு.
ஐயாவது சொந்த ஊர் எந்த ஊர்?
ஐயாவு சொந்த ஊர் மயிலாப்பூர், காட்டு மயில், ஆற்காடு, லவடாறு.
என்ன மயில், என்ன காடு, என்ன ஆறு? இப்ப நான்
எப்ப கொஞ்சம் கம்மி பண்ணு.
நானு தம்பி என்னத்துக்கு கோபம் வந்துடுச்சு.
ஆ
இப்ப என்னமோ லவடாய ஆறு அண்ணா அப்படின்றது ஒரு ஆறுக்குதா?
ஏய் ஒரு மனுஷன் ஒண்ணு கேட்கலாம், ரெண்டு கேட்கலாம், மூணு கேட்கலாம். என்ன நான் என்ன சொல்லினே வரேன், நீ கேட்டுனே போற
நீ சொல்லிட்டு வந்தா நான் கேட்கறது தான் வந்திருக்கிறேன்.
அப்படின்றியா? சரி கேளு.
எங்க விட்டுப்பா?
என்ன ஆறு?
ஆ, என்ன அவன் குடிச்சுக்கிறான்
என்ன ஆறு, என்ன பால்?
பாலா? ஏய், உங்க அம்மாளுக்கு உனக்கு அந்த பால்.
அப்ப மீதி யாருக்கும் வழங்காதா
அவங்களுக்கெல்லாம் வெயிலுக்கு சிந்தி போயிட்டு இருக்கு.
தம்பி? பால்னு சொன்னா எத்தனையோ பால் இருக்குது.
ஆ
நீ சொல்றது என்ன பால்?
கள்ளிப்பால், இலக்கள்ளி, வாழை இலை, ரசவால், பீத்துக்கூதி ரசம்.
என்ன கள்ளி, என்ன இலை, என்ன வாழை, என்ன ரசம்? பீன்சுக்காய் ரசம், அது மிளகு ரசம்.
அந்த அம்மா ஊத்துறா பாத்தியா?
ஏன்னா அந்த அந்த ரத்தத்தை நான் இன்னி வரையும் பார்த்ததே இல்லை.
மொண்டு மொண்டு மொண்டு.
பீன்சுக்காய் ரசம்.
பீன்ஸே புளிஞ்சு பீன்ஸே ஊற வச்சு அதுதான் பீன்ஸ் ரசம் பாஸ்டா வந்துருச்சு.
அதான் பஞ்சாயத்தாரி இவன் என்னமோ ஒரு மாதிரி சொல்றாங்க.
மிளகு ரசம், பால் மிளகு, நாய் வா உன்ன மாதிரி சொறி நாய், எக்கால் நாய், பொட்டை நாய், குண்டி நாய், புடுக்கில்லாத நாய், நாயில பல நாய்க்குது.
என்ன மிளகு, என்ன வாழை, என்ன நாய்? ஏடா நாயில பல வகையான நாய்க்குது.
வாய் ஆ
நாட்டு நாய், சீம நாய், எல்லா நாயும் இருக்குது.
ஆ
ஆனா நீ சொல்ற நாய் எந்த நாய்?
அதுல மர நாய், பலாமரம், வேர்பழம்,
என்ன மரம், என்ன பிளா, என்ன வேர்,
வெற்றி, தாலி வெற்றி, விருந்தால், மனவிருந்து, பூமணம், மல்லிப்பூ, குண்டு மல்லி.
என்ன வெற்றி, என்ன தாள், என்ன விருந்து, என்ன மனம், என்ன பூ, என்ன மல்லி, என்ன குண்டு?
உங்க அக்கா நெஞ்சு மேலுக்கு அந்த
டேய், நெஞ்சு மேல இருக்கிறது அப்படியே இல்லடா, அதெல்லாம் தொங்கி போச்சு எங்க அக்காளுக்கு.
ஏ அது அவன் கேட்டான், எருமை நாக்கு தொங்கு நாட்டு தொங்கி இருக்குது, அது கேட்கல. யோ உக்கா நெத்தி கழுத்து மேல இருக்குது பாரு அந்த குண்டு.
தாலி தாலி தாலி
ஆ
தாலி குண்டா தம்பி, அந்த குண்டை பத்தி கேட்கல நானு.
இருக்குது அது.
ஆ கோழி குண்டு, வான்கோழி, ஆகாய வானம், மேல ஆகாயம் கீழே பூமி.
கூண்டு என்ன? என்ன கூண்டு? என்ன கோழி? என்னவா? என்ன ஆகாயம்? ரைட்டு.
ஆகாயத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் வாழ்ந்திருக்கூடிய நாமெல்லாம் ஒரு நர மனிதர்கள்.
ஆ ஆஹா, மனிதர்கள்.
மனிதராக பிறந்து எத்தனையோ ஜென்மமெல்லாம் எடுத்து இந்த பூமி மண்ணு மேல் வாழ்ந்து வளர்ந்து வருகிறோம்.
ஆய், ஆமா ஆமா ஆமா.
இருந்த போதிலும் இன்று நேரத்திலே நாம் வந்திருக்கே ரொம்ப லேட்டு.
ம், ஆய், ஆமா
அதனால இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன, என்ன வித்தியாசம், நான் யாரு, எந்த ஊரு, என் பேர் என்ன, கம்பெனி, நாடகம், ஆ இங்க வந்து பேசுவார், அவரால் மற்ற விஷயம் அறிவார்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ கம்பெனி எந்த கம்பெனி? ஆமா, என்ன நாடகம், என்ன வரலாறு என்பது கம்பெனி ஆசிரியா அதே வர்ணப்பள்ளிக்கு அடுத்த
ஆமா, ஸ்ரீ நரசிம்ம சுவாமி
நாடக சபா தேசப்பள்ளி கொட்டாய் வட்டம் கொட்டாய் கொல்ல
நாடக சபா முனைவர்
ஆ
வெங்கடேச ஆசிரியார் வந்து பேசுவார்.
டாக்டர் கலை சுடர்மணி எம் வெங்கடேசன் ஐயா அவர்கள்
ஆ டாக்டர் ஆ ஏ எம்எல்ஏடா மூ
பேசுவார்.
இங்கிலீஷ்ல எம்மனா பஞ்சாயத்து
வந்துட்டார், கவனம் இருங்க.
அக்கா வீடியோ எடுத்துட்டு போயிடும். ஒரே ஒரு அஞ்சு
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்பா. முடிஞ்சுதா என்ன தானே வச்சுன்னுக்கிறியா?
இல்லை அவ்வளோதான் ஆகி போச்சு. உனக்கு இது போக போக பார்த்துக்கலாம். டைம் கொஞ்சம் பீல் ஆகி போச்சு.
என்ன பண்றது, சாலூர் உனக்கு இருக்குது, அதனால நீ இப்படிதான் பண்ண. சரி, போகட்டும்பா.
இல்லை இல்லை இல்லை.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கதிரவன் கருண கையால் கடவுளை.
போதுமா?